அஸ்ஸலாமு அலைக்கும். என்னை பொறுத்தவரையில் இன்றைய தினம் கல்லலிய முஸ்லிம் மகளிர் அரபு கலாசாலையின் இரண்டாவது முக்கியமான ஒரு ஆரம்ப தினமாக நான் கருதுகிறேன். 1959ஆம் ஆண்டு கல்லலிய அரபு கல்லூரி அன்று இருந்த இஸ்தாபர்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதனை உறுதியாக முன்னெடுக்கணும் என்ற வகையில் இன்று அல்ஹம்துலில்லாஹ் வக்ஃப் போர்டு அந்த முஸ்லிம் மகளிர் அரபு கலாசாலையை வக்ஃப் அக்ட் கீழே பதிவு செய்வதாக இன்றைக்கு அவங்க ஒரு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக நான் கருதுகிறேன். இலங்கையில் இது போன்று எத்தனையோ முஸ்லிம் அறக்கட்டளைகள், தர்ம நிறுவனங்கள் இருக்கின்றன. அவைகள் காலப்போக்கில் தனிநபர்களால் சூறையாடப்பட்டு அது உருவாக்கப்பட்ட நோக்கம் மழுங்கடிக்கப்படுகின்றது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கல்லூரியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பழைய மாணவிகளும் பெற்றோர்களும் நலன் விரும்பிகளும் அனைவரும் கடந்த 2-3 வருடங்களாக ஒன்றிணைந்து செய்த ஒரு போராட்டத்தின் ஒரு திருப்பு முனைதான் இன்று வக்ஃப் போர்டால் வழங்கப்பட்ட அந்த கட்டளை, அந்த ஓர்டர். எனவே அந்த கட்டளையின் பிரகாரம் முஸ்லிம் மகளிர் அரபு கலாசாலை வக்ஃப் ஆக்ட் கீழ் பதிவு செய்யப்படும். அனைத்து சொத்துக்களும் வக்ஃப் ஆக்ட் கீழ் பதிவு செய்யப்பட்டதன் பிறகு அதனை தனிநபர்கள் கையாடுவது, கையாள்வது தடுக்கப்படும். உண்மையிலே இந்த இஸ்தாபர்களுடைய நோக்கமும் கூட இதுவாகத்தான் இருந்தது என்பது அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தை பார்க்கும்போது மிக தெளிவாக புலப்படுகின்றது. அதாவது இந்த கல்லலி அரபு கலாசாலை 1991ஆம் ஆண்டு 46ஆம் இலக்க அந்த கூட்டிணைக்கப்பட்ட சட்டத்தின் மூலம் அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அதில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், இந்த கல்லூருடைய முகாமைத்துவ சபை 3 வருடங்களுக்கு ஒரு முறை சொசைட்டியின் மூலம் தெரிவு செய்யப்பட வேண்டும். வருடாந்த பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு கணக்கறிக்கைகள் அந்த சொசைட்டிக்கு வழங்கப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தாலும் கூட இதுவரையில் கடந்த 40-50 வருடங்களாக கடந்து சென்றும் கூட இதுவரையில் இவ்வாறான ஒரு பொதுக்கூட்டம் நடத்தப்படவும் இல்லை, கணக்கறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படவும் இல்லை, சொசைட்டியிலிருந்து அந்த முகாமைத்துவ சபை தெரிவு செய்யப்படவும் இல்லை. எனவே இதன் பிறகு நாங்கள் நினைக்கின்றோம், இந்த வக்ஃப் ஆக்ட் கீழால் இந்த முஸ்லிம் மகளிர் அரபிக் கலாசாலை வந்ததன் பிறகு இந்த சீரேடுகள் எல்லாம் மறைந்து கல்லலி ஒரு சிறந்த ஒரு பாதையை நோக்கி நகரும் என்று நாங்கள் விரும்புகின்றோம், எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் இது போன்ற ஒரு முயற்சியை மகரகம அரபிக் கலாசாலையுடைய பழைய மாணவர்களும் ஆரம்பத்திலேயே எடுத்திருந்தால் இன்று அந்த மகரகம அரபு கலாசாலைக்கு ஏற்பட்ட அந்த துப்பாக்கி நிலை ஏற்பட்டிருக்காது. ஏன் அல்ஹம்துலில்லாஹ் பழைய மாணவிகளும் பெற்றோர்களும் நன்றாக சிந்தித்ததன் விளைவாக இத்தகைய ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா சிறந்த ஒரு முடிவை எங்களுக்கு தந்திருக்கின்றான். எனவே இது ஏனைய ஊர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக அமைய வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன், பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் அல்லாஹ் தாலா உயர்ந்த கூலியை கொடுக்க வேண்டும் என பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.